ஹாய் வாங்க, இது part two video. Part one பார்க்காதவங்களாம் miss பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு எந்த கேள்வியாக இருந்தாலும் மறக்காமல் கேளுங்க. இந்த வேலை வந்து ஓலை போடுற, இந்த ஓடு வச்சு ஓலை போடுற வேலை வந்து காலையில் ஆரம்பித்தாங்க. ஒரு ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தாங்க. ஒரு ஆறு மணிக்குள்ளே முடிச்சிட்டாங்க. காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு லன்ச்சு டீ எல்லாம் இங்கே தான் பண்ணாங்க. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஆறு மணிக்கு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். ஸோ இப்போ வந்து அவங்க ஃபுல்லாக ஓலை போடுற மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு சைடில் மட்டும் ஓடு வாங்கி வச்சுட்டோம் வச்சுட்டோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் தான் சொன்னோம் ஓடு வைக்க சொல்லி. ஏன்னா இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மலை சைடு, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. அதனால் வந்து ஃபுல்லாக பூச்சி பொட்டுலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து சுற்றி ஓலை வைக்க முடியாது. அதனால் வந்து சுற்றியும் ஓடு வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக உண்மை என்னென்னா, நான் வந்து சதீஷ் என்ன சொன்னாங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே பூச்சி பிரச்சனைலாம் இருக்கும். அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது ஓலை வீட்டில் ஊரில் இருந்தது. பட் நான் தான் ரொம்ப பிடிவாதம் பண்ணேன். இல்லை ஓலை வீடு நல்லாயிருக்கும், ஓலை வீடு நல்லாயிருக்கும் சொல்லி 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 கடைசியில் நான் பண்ணது தான். ஆனால் நல்ல வேலைங்க, நிஜமாக சொல்கிறேன், சதீஷ் பேச்சு கொஞ்சமாச்சும் கேட்கலன்னா இன்றைக்கி என்ன ஆயிருக்கும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா சுற்றி ஓடு ஐடியா வந்து சதீஷ் போடுறது தான். ஏன்னா அட்லீஸ்ட் கல் தான் வைக்கல, ஓடாச்சும் வச்சுருவோம். ஏன்னா வந்து பூச்சிங்க இருக்கும், கண்டிப்பாக சொல்கிறேன், ஓலை இருந்தால் சேஃப்டியே கிடையாது அப்படின்னாங்க. அதனால் பாருங்கள், இப்போ நம்ம இருக்க இடம் வந்து இப்போ நடந்து வந்துட்டுருக்கேன் இல்லையா, அந்த சைடெலாம் இப்போ வாழை மரம் செடிங்கெல்லாம் வச்சுருக்கேன். முன்னாடி இப்படி தான் இருந்துச்சு நம்ம வீட்டு சைடில். பட் இப்போ வந்து இங்கே பாருங்கள், நம்ம தான் பின்னாடி நினச்சா நமக்கும் பின்னாடிலாம் கட்டியிருக்காங்க பாருங்கள். அது ஒரு ஏசி தெரியுதுல்ல, அந்த வீடு வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இருக்காங்களாங்க. பாருங்கள், இப்போ இந்த ஏரியா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும்னே. ஏன்னா இப்போயே இது வந்து ஃபுல்லாக வீடு தான் இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. எங்கேயுமே வந்து கேப் இல்லை. இந்த முன்னாடி ஒரு வீடு, இந்த சைடு வீடு, இவங்க பூசலை இன்னும். ஸோ எல்லா பக்கமும் வீடு தான் இருக்குது. ஆனால் முன்னாடி எப்படி இருந்திருக்குமோ தெரியாது. டீங்க, ஈவினிங் டீ வாங்கிட்டு வந்துட்டு உக்காந்துட்டு நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட கொடுக்குறேன்னு. சதீஷ் தான் கேட்கல, நீயே கொடுத்துருன்னு. எப்படி வச்சு எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் டீ வாங்கிட்டு வந்து கொடுக்குற கேப்பில் இவங்க சுற்றி ஓட வச்சுட்டாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அவங்க பிளான் வேறு. அது இன்னொன்று பார்த்திங்கன்னா, ஓலை போடுறதுக்கு வர்றவங்களாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான். ஆச்சரியமாக இருக்குங்க. அவங்க மேலே இருக்கிறவங்களாம் ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு கூட இருக்கும். ஆச்சரியமாக இருக்குது அவங்க செய்கிற வேலையை பார்த்தா. அவ்வளோ மேலே ஏறி செய்கிறாங்க.
ஆக்சுவலாக நான் வீடியோ எடுத்துகிட்டு வாய்ஸ் இப்போ கொடுக்குறேன். அப் பயங்கரமாக அவங்க ஒரே பாட்டு பாடிக்கிட்டு ஒரு ரொம்ப ஜாலியாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வயல்வெளியிலலாம் வயல் வேலை செய்வாங்கள்ல, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, வயல் வயக்காட்டு வேலைன்னு நினைக்கிறேன். அந்த வேலை செய்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக பாடிக்கிட்டு ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு ரொம்ப நல்லா நல்லா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அவங்க. ஆனால் என்ன ஒன்று, அவங்க சைட்லலாம் பாட்டு ஓடிட்டு இருந்தா, ஸோ அதனால் நான் அந்த ஒரு ஆடியோவை இதில் சேர்க்க முடியல என்னால். அதனால் நான் வேறு வழி இல்லாமல் நான் நான் பேச வேண்டியதாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஓடு ஓலை இதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னா உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன் இதுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நம்ம இடம் வாங்கினது வேறு ரேட்டு, அதை விட்டுருவோம் தனி. நம்ம வந்து வீடு கட்ட ஸ்டார்ட், அதான் ஓலை வீடாக இருந்தாலும் வீடு தான், எல்லோரும் கொட்டா கூட சொல்லுவாங்க, நான் ஓலை வீடுனே சொல்கிறேன் சரிங்களா. ஓ வீடு வீடு தானே கணக்கு வருது இல்லையா. ஸோ நான் வந்து இந்த வீட்டுக்குன்னு நான் என்ன ஸ்டார்ட் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு கீழே ரப்பீஸ் அடித்தோம் கல் மண் கொட்டுறதுக்கு. அது வந்து அதுக்கு வந்து எவ்வளோ ஆச்சுன்னா, ரப்பீஸ் வாங்கினது அஞ்சாயிரரூபா ஆச்சு, ஆள் கூலிக்கு அஞ்சாயிரரூபா ஆச்சு. ஸோ பத்தாயிரரூபா ஆகிடுச்சு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இங்கே நம்ம வாங்குகிற கல் மண்ணை விட ஆள் லேபர் காசு தான் கொடுத்தாகணும். டபுள் டபுளாக கேட்பாங்க. அந்த அஞ்சாயிரரூபால கூட முடியல, தனியாக ஒரு ஆயிரரூபா கொடுத்து தனியாக ரெண்டு பேரை வச்சு நைட்டு அள்ளி கொட்ட சொன்னேன். ஏன்னா அவங்க பாதியிலே போயிட்டாங்க, நிறைய இருக்குது அப்படின்ட்டு போயிட்டாங்க, செய்யலை. அப்புறம் பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ஆச்சா. அடுத்து நம்ம ஓலைக்கு வருவோம். இந்த ஓலை இந்த ஓடு அன்றைக்கி ஃபுல் டே சாப்பாட்டுக்கு எல்லாம் சேர்த்து எனக்கு இருபத்தி ஆறு ப்ளஸ் ஒரு பத்து முப்பத்தி ஆறு, ஒரு அப்படி இப்படி ஒரு முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பது ஆச்சு. எல்லா செலவையும் சொல்கிறேன். அந் அந்த ஓடு ஓடுக்கும் ஓலைக்கும் ஓடு மட்டும் பத்து பத்தாச்சு. அது அது என்னது வண்டி சார்ஜ் இல்லாமல் சொல்கிறேன். வண்டி சார்ஜுன்னு சேர்த்தா அது ஒரு பதன் பத்தாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ பத்தாயிரம் வச்சுக்கிட்டா கூட அதான் டோட்டலாக நாற்பதாயிரம்னு வச்சுக்கலாம். மேலே போடுற ஓலை வந்து இருபத்தி ஆறாயிரரூபா சொன்னாங்க. இருபத்தி அஞ்சு இருபத்தி இருபத்தி ஆறு கீழே இது பத்து, மொத்தம் முப்பத்தி ஆறாயிரரூபா. முப்பத்தி ஆறு அப்புறம் அந்த செலவுலாம் சேர்த்து ஆயிடுச்சு முப்பத்தி எட்டு அப்படி வந்துச்சு. அந்த ரெண்டாயிரரூபா நாற்பதுன்னு சொன்னேன் பாருங்கள், அந்த ரெண்டாயிரரூபா நிறைய செலவுலேயே போயிடுச்சு. அதனால் நாற்பது ரவுண்டாக வச்சுக்குவோம். அந்த ரெண்டாயிரரூபா ஒரு வேளை முப்பத்தி எட்டுன்னு வச்சாலும் ரெண்டாயிரரூபா செலவு வேறு இருக்குது, நான் சொல்லிடுறேன் ஓகேவா. இப்போ பத்தாயிரரூபா அதுக்கு, நாற்பதாயிரம் இது, ஸோ ஐம்பதாயிரம் ஆச்சா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க இதை முடிச்சுட்டு ஒரு ஆறு மணிக்கெலாம் கிளம்பிட்டாங்க.
நம்ம இந்த தரை வலிக்கிறதுக்கு சிமெண்ட்டு மூட்டை, அப்புறம் கொஞ்சம் வாசலுக்கு கல்லெல்லாம் செங்கல் அது இது வாங்கியிருந்தோம். அது ஐயோ அப்பா, ஒன்று ஒன்றுத்தையும் நினச்சாலே உண்மையிலே சொல்கிறேன் பாருங்கள், எங்களுக்கு அமைஞ்ச கொத்தனார் இருக்கார் பாருங்க, அவர் மாதிரி ஒருத்தர் சத்தியமாக சொல்கிறேன் யாருக்குமே கிடைக்கக்கூடாதுங்க. அவ்வளோ ஒரு அழ இந்த இடத்துல எல்லாருமே மேடு பள்ளமாக, ஏன்னா இது மலை மாதிரி தான் இருக்கும் இடம், மலை மாதிரி இல்லை, குட்டி குட்டி மலை தான். ஆக்சுவலாக நான் மூக்கில் இழுத்து இழுத்து பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஏன்னா எனக்கு அகெயின் வந்து கோல்டு ஆகிடுச்சு, மழை குளிர் செட் ஆகலை, அதனால் எனக்கு கோல்டு ஆகிடுச்சு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க சரியா? அந் இன்னொன்று பாருங்களேன், அந்த ஓடு போடுற அன்னைக்கு கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி கட்டியிருக்கணும், அவங்க சுத்தமாக அப்படி இது பண்ணிட்டாங்க. அது ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆகிப்போச்சு. சரி அதை விட்டுங்க. அது தெரியுதுங்களா, மலை மேலே உச்சியில் மரம் பாருங்க, அதுதான் அவ்வளோதான். சின்ன மலை தான் இது, ரொம்ப பெருசு கிடையாது. ஆனால் இந்த மலைங்கள்லையுமே மலை மேலே கூட வீடு நல்லா தான் கட்டியிருக்காங்க. கடைசியில் நமக்கு தான் இந்த மாதிரி கொத்தனார் இப்படி ஒரு சொதப்பு சொதப்பிட்டாருங்க. உள்ளே நின்னோம்னா நேராக போய் எதிர்த்த வீட்டு செவுத்துல மோதுற மாதிரி ஒரு ஒரு ரொம்ப மோசம். எப்படி சொல்கிறது, நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து இப்போது ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. டெய்லி புலம்பாத நாள் இல்லை. அந்த மாதிரி ஒரு மேஸ்திரி பார்த்து விட்ட வேலை. அவருக்கு மட்டும் எவ்வளோ வந்து முப்பதாயிரரூபா அவருக்கு மட்டும் அவர் வாங்கிக்கிட்டார் மேஸ்திரியோட வேலைக்கு. இதோ இந்த கதவு வாங்க, இந்த கதவு முடிச்சிடும், அப்புறம் அதுக்கு போயிடுவோம். இந்த கதவு வந்து நாங்கள் வந்து செகண்ட் ஹேண்ட் தான் வாங்கினோம். ஏன்னா எங்ககிட்ட அந்த டைமில் அமௌண்ட் இல்லை. ஆக்சுவலாக வந்து நம்ம வீடு கட்டுற பிளானில் வந்து வேறு பிளான் இருந்தது. அதுக்கப்புறம் ஸோ வேண்டாம், நம்ம பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஓலை வீடாக இருந்தாலும் பரவாயில்ல போட்டு வந்துடுவோம், இடத்த ஏன் காலியாக விடுவானே. எங்களுக்கு ஒரு ஆசை, நம்ம இடத்துல நம்ம இருக்கணும். சொல்லுவாங்கள்ல, ஜான இடமா இருந்தாலும் அது நம்ம இடம்னு ஒரு சந்தோஷம் இருக்கும் அப்படின்ட்டு. அந்த சந்தோஷந்தாங்க உண்மையிலே. ஏன்னா என்னதான் வாடகை வீட்லையா இருந்தாலும் நான் வந்து அங்கேயும் எனக்கு அந்த ஹவுஸ் ஓனர் ப்ராப்ளம்லாம் இல்லை. எப்படின்னா மொரவாசல் மொரவாசல் பண்ணலை, அப்புறம் இதுக்கு அதுக்கு அப்படிலாம் எதுவும் சொல்லலை. நான் அங்கேயும் சுதந்திரமாக தான் இருந்தோம். இருந்தாலும் எங்கள் குட்டீஸ், நம்ம வீட்டில் நாலு பப்பி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வெளியிலேயே போக முடியாது. ஏன்னா எதிர்த்த வீடு பக்கத்து வீடு சண்டைக்கு வருவாங்க. அதனாலேயே அவங்க அவங்க ரொம்ப ஏக்கமாக எட்டி பார்ப்பாங்க. வாக்கிங் போய் கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் சோகமாக இருக்குங்க, வெளியில் கொஞ்ச நேரம் விளையாடணுன்ட்டு. அதுங்களுக்காக தான் மெயினாக நாங்கள் இந்த மாதிரி இடத்துக்கே வந்தோம். அதனால் எந்த வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வீடு போட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தது. ஸோ அந்த டைமில் நிறைய பட்ஜெட் இழுத்துகிட்டே போயிடுச்சு, நாங்கள் எதிர்பார்க்கல.
அதனால் வாசக்கால் வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணோன்னா, சரி ஃபஸ்ட்டு வந்து புதுசு வாங்குறதா ஒரு ஐடியா இருந்தது. அதுக்கப்புறம் எங் அதை விசாரித்தது வரைக்கும் ரொம்ப அதிகமாகும். சரி ஓகே, நம்ம அடுத்த நெக்ஸ்ட்டு வீடு கட்டுறப்போ நம்ம நிலவாசல் அப்போ வேறு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இப்போதைக்கு ரெடிமேடு செகண்ட் ஹேண்டில் இருந்துச்சு கதவு. சரி அதையே பார்க்கலான்னு பார்த்தோம். அந்த கதவுக்கு மட்டும் அது நீங்கள் நம்ப மாட்டீங்க, செகண்ட் ஹேண்டு கதவு கூட எட்டாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அந்த மாதிரி பட்ஜெட்டில் தான் சொன்னாங்க. அப்புறமா நாங்கள் இருந்ததில் கொஞ்சம் லோ பட்ஜெட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் ஏழாயிரரூபா கதவை அஞ்சாயிரரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஆறாயிரரூபா சொன்னாங்க, ஏழாயிரம் ஆறாயிரம், அப்புறம் ஃபைனலி அஞ்சாயிரம் வந்தாங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லி அஞ்சாயிரரூபாய்க்கு முடிச்சிட்டோம் அது. அப்போ எவ்வளோ சொல்லியிருக்கேன் பாருங்க. அதுக்கு ஒரு நாற்பதா மொ வீட்டுக்கு நாற்பது, பத்தாயிரரூபா மண் கட்டுனது ஐம்பது, கதவுக்கு ஐம்பத்தஞ்சு, சரிங்களா? அந்த லேபர் காஸ்ட்டு முப்பது, அதோடு சேர்த்தா எண்பத்தஞ்சாயிரம். அது எதுக்கு முப்பதுன்றதை நான் சொல்கிறேன் வீடியோவில் இருங்க. இது பாருங்கள், இந்த உரம் வைக்கிறது, அதான் நம்ம ட்ரைனேஜு அவுட் தண்ணி இருக்கும் இல்லையா பாத்ரூமுக்கு, அந்த தண்ணிக்கு கிணறு வெட்டுறாங்க பள்ளம் போட்டு ரெண்டு சைடுமே. மொத்தம் இது பத்து உரை, அஞ்சு உரை வந்து பாத்ரூமுக்கு, அஞ்சு உரை வந்து லெட்டினுக்கு, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. மொத்தம் பத்து உரை. அதுக்கு மேலே தோண்ட முடியாது, இது ஃபுல்லாக பாறை, அதே உடச்சி உடச்சி எடுத்து போட்டாங்க. இதோட காஸ்ட்டு பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா. பத்தாயிரரூபா வந்து பள்ளம் போடுறவங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா, கரெக்டாக ஆறாயிரத்தி ஐநூறு, ஆமாம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அந்த உரை மூடியோடு சேர்த்து, அதுக்காக அந்த ஐநூறுரூவா பேல எக்ஸ்ட்ரா வந்துல ரெண்டு மூடி, அதனால் எக்ஸ்ட்ரா, சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளோ நீங்களே கணக்கு பண்ணிங்க. எண்பத்தி அஞ்சு சொன்னேன், ப்ளஸ் ஒரு அஞ்சு போட்டால் தொண்ணூற்றி எவ்வளோ, எண்பத்தஞ்சா ஆறு தொண்ணூற்றி ஒன்று பத்து, ஆ ஒரு லட்சத்தி ஆயிரரூபா, ஒரு லட்சத்தி ஆயிரரூபா இப்போ வரைக்கும் ஒரு லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க இது, ஓகேவா? அந்த முப்பதாயிரம் எதுக்கு சொன்னேன் இல்லையா காஸ்ட்டு, அந்த முப்பது எதுக்குன்னா நமக்கு வீட்டு உள்ளே இருந்து வெளியில் ஃபுல்லாக தரை போட்டு கொடுத்துட்டு பாத்ரூம் கட்டுறதுக்கு. அந்த ஒரு பாத்ரூம் உள்ளேயும் பூச மாட்டேன் வெளிலேயும் பூச மாட்டேன்னு ரொம்ப அழகாக கட்டி விட்டு போயிட்டார். ரொம்ப மோசங்க, மேலே கூட பூசலை, எதுவுமே பண்ணலை அவர், சும்மா வச்சு கல்லை வச்சு வச்சுட்டு போயிட்டார். அப்போ இது அதனால் இந்த வீடியோலேயே முடிக்கலான்னு பார்க்குறேன், முடியுமான்னு தெரியல, வேறு எப்படியோ முடிச்சிடுறேன், கோவப்படாதீங்க. ஆ அந்த பாத்ரூம் காஸ்ட் அவருக்கு மட்டும் முப்பதாயிரம் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பாத்ரூம் கட்டுறதுக்குன்னு கல் வந்து இரநூத்தி ஐம்பது கல்லாச்சு பாத்ரூம் கட்டுறதுக்கு. சிமெண்ட்டு மூட்டை இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி மூட்டை செலவாச்சு. வீட்டு உள்ளே தர வெளியில் தர வலிச்சு பாத்ரூமுக்கெல்லாம் போட்டு எல்லாமே அதில் வைக்கிற ஒவ்வொரு பொருளுமே பைப்புலேருந்து உள்ளே கொடுத்துருக்க கம்பி நல்லா ஓடு எல்லாமே அப்படி இப்படி பார்த்திங்கன்னா இது ஒரு லட்சத்தி ஒன்று சொன்னேன் பாருங்கள். இது இல்லாமல் நம்ம வீட்டுக்கு கரண்ட்டுக்கு தனியாக ஒரு பதினஞ்சு செலவு பண்ணேன்.
அது எப்படின்னா ஏழாயிரரூபா ஆச்சு. அப்புறம் ஒயரிங்கு, அவங்களுக்கு எலக்ட்ரிஷனுக்கு பைசா, அப்புறம் வந்து நம் நிறைய திங்ஸு ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி வாங்கிட்டே தான் இருந்தோம். இன்னொன்று வாடகை வீட்லையாச்சும் சரி பரவாயில்ல சரி பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணோம். நம்ம சொந்த வீடுன்னும் போது மாற்றி மாற்றி இது இல்லைன்னா அது வாங்குறது, அது இல்லைனா இது வாங்குறதுன்னு வாங்கி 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 கரெக்டாக ஒரு லெவலான ஒரு அமௌண்ட்டே இல்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னது வந்து இன்னொன்று பேலன்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா கிச்சனுக்கு கடப்பக்கல்லுன்னு ஒன்று வாங்கினோம், பாத்ரூமுக்கு டோர் தனியாக வாங்கினோம். அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் இன்னும் வேறு என்னென்ன பண்ணேன் இந்த வீட்டுக்கு எனக்கு டக்குன்னு சொல்ல தெரில. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பொருளெல்லாம் வாங்கினோம். இந்த மண்வெட்டி சம்மந்தப்பட்டது, பாண்டு, அப்புறம் இன்னும் நிறைய திங்ஸ்லாம் வாங்கினோம். அதனால் எப்படி பார்த்தாலும் எனக்கு நிறைய அமௌண்ட் ஆகிடுச்சி. இல்லை சொல்லாததும் சில அமௌண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது என்னென்ன பண்ணேன்ட்டு. அதனால் எப்படி பார்த்தாலும் எனக்கு கணக்கு பண்ணும்போது ஒரு லட்சத்தி ஐம்பது கிட்ட மேலே தான் வந்துச்சு, கம்மியாக வரல. பட் இப்போதைக்கு உங்களுக்கு நான் ஒரு லட்சம் தான் சொல்லியிருக்கேன் கணக்கு. இன்னும் அதுவும் அந்த அதை எல்லாமே நிறைய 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 செலவாச்சு. என்ன நான் எதிர்பார்த்தோம் அதை பாருங்கள், சொல்லலை. அந்த பின்னாடி இருக்குல்ல தகரம் தெரியுதா உங்களுக்கு? வீட்டை சுற்றி தகரம் வச்சோம், அதுக்கு தனியாக பத்தாயிரம் செலவாச்சு. ஆள் கூலி எல்லாத்துக்கும் தனித்தனியாக கூலி வாங்கினாங்க, சரியாக வேலையை செஞ்சு கொடுக்கல. சில இடத்துல வருத்தம் தாங்க. இனிமேல் வீடியோவில் நான் சொல்ல முடிக்கும்னு நினச்சேன். இன்னும் நிறைய பேலன்ஸ் இருக்குது. பட் இதை விட ரொம்ப பெருசாக போகும் வீடியோ, அதனால் நான் இதோட முடிச்சுக்கிறேன். Anyway thank you so much.